Yazhpanam Nallur வருடாந்த பெரும் திருவிழாவை முன்னிட்டு பருத்தித்துறை வீதியிலுள்ள பாரதியார் சிலைக்கு அருகில் சக்தி டிவி யாழ் நல்லூர் விசேட வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது.
எப்படி இருக்கும் என்றால் பக்தியோடு நடைபெறும் போதுதான் சிறப்பாக இருந்து எமது பண்பாடு மலர வண்ணம் இவர் ஒலியை நாங்கள் முதலிலே மரபு மாறா அந்த அடிப்படையில் நான்
கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் செவான் டேனியல் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. எம் டிவி சேனல் தனியார் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி யசரத் கமல்சிறி உள்ளிட்ட அதிகாரிகள் பலரும் அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்றனர்.
மகாராஜா ஊடக வலையமைப்பினுடைய குழும தலைவர், எலக்ட்ரானிக் மீடியா பிசினஸினுடைய ஆறுபடை வீடு முருகனினுடைய ஆறுபடை வீடு.
யாழ்ப்பாணம் பாரதியார் சிலை சந்தையிலிருந்து விசேட அதிதிகள் அழைத்து வரப்பட்டதுடன் இறை வழிபாட்டின் பின்னர் சக்தி டிவியின் நல்லூர் வளாகம் உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்கக்கூடிய முருகன் மீது இருக்கும் அபரிவிதமான பற்றை பல மடங்கு சப்பர நிகழ்வுகளை அதைத் தொடர்ந்து நாளை மருதினம் இடம்பெறும். இப்போது இதோ இன்றைய தினம் அழகுற எமது யாழ் கலையகத்தை, யாழ் வளாகம், சக்தி தொலைக்காட்சியினுடைய யாழ் வளாகம் இதோ நாடா வெட்டி ஆரம்பிக்கப்படும் காட்சி. எமது
வரவேற்பு நடனம் கண்களுக்கு விருந்து படைத்தது.
தரி கிட்ட தக்க தக்கிட்ட ஜேம் த ஜேம் த ஜேம் தக்குந்த திக்குந்த தரி தக்குந்த திக்குந்த தரி தக்.
Vanakkam and good evening. My dear friends, it's easy to divide things.
எனது அருமை நண்பர்களே, பிரிவினை என்பது இலகுவான விடயமாகும். பிரிவினைக்கு தலைமைத்துவம் வழங்குவதும் இலகுவானது. உங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டில் இரண்டு மொழிகள் பேசப்படும் போது அந்த இரண்டு தரப்புகளில் ஏதாவது ஒரு தரப்புக்கு தலைமைத்துவம் தாங்குவது இலகுவானது. உங்களுக்கு தெரியும், எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியுமான ஒரு மொழி இருக்கின்றது, அதுவே கலாசாரம். இன்னும் ஒரு விடயம் உள்ளது, நாங்கள் ஒரு எதிர்காலத்தை பகிர்ந்து கொள்வது. இன்று நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே எதிர்காலத்தை தீர்மானிக்கும். பிரிவினைக்கு வித்திடும் விடயங்களை பார்த்தால் எம்மை ஒன்றிணைக்கும் விடயங்களை பார்க்க வேண்டும். அவ்வாறான ஒரு தலைமைத்துவமே எமக்கு தேவைப்படுகின்றது. முக்கியமாக இந்த திருவிழாவில் கலந்து கொள்ளும் இளவல்களுக்கு எமது நாட்டின் கலாசாரத்தை பற்றியும் மக்களை பற்றியும் புரிந்துணர்வு முக்கியமானது. ஏனென்றால் இது எமக்கு உணர்த்துவது நாம் ஒரே சமுத்திரத்தை நோக்கி பயணிக்கும் இரண்டு ஆறுகள். எதிர்காலத்தை நோக்கி பார்க்காத ஒருவர், ஒன்றிணைந்த எதிர்காலத்தை நோக்கி பார்க்காத ஒருவர் இந்த பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு எதிரான ஒருவராகவே பார்க்கப்படுகின்றார். எங்களிடம் பிரிவினை இருந்தால் நாம் முன்னோக்கி பயணிக்க முடியாது. நண்பர்களே, எம்மிடம் பிரிவினை இருக்குமாயின் நாம் பத்து அடி பின்னோக்கி செல்ல வேண்டி ஏற்படும். இது தொடர்பிலேயே எமது எதிர்கால சமூகத்தினர் சிந்திக்க வேண்டும்.
And this is the true calling of our generation. Thank you, Nandre.
இன்று முதல் எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு சக்தி டிவியின் நல்லூர் வளாகம் செயற்படவுள்ளது. இதேவேளை சக்தி எஃப்எம் யாழ் நேரலை மூன்றாம் நாள் நிகழ்வுகள் காலை ஆறு மணி முதல் அனைத்து நிகழ்ச்சிகளும் காவடி கலையகத்திலிருந்து நேரடியாக ஒளிபரப்பட்டன. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் செவான் டேனியல், எம்பிசி பிரதம செயற்பாட்டு அதிகாரி புத்திக விக்ரமநாயக, சக்தி எஃப்எம் அலைவரிசை பிரதானி அஜய் டைட்டஸ் உள்ளிட்ட பலர் இன்றைய நிகழ்வில் பங்கேற்றனர்.
Okay, good job.